ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு இந்த பாட்டில் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விதமாக டீலிங் பேசி இருக்காங்க. பட் ரம்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஃபைனல் பண்ணி அந்த டீலிங்கை சும்மா பட்டாசாக வந்து தெறிக்க விட்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் ரம்யா வந்து நாடகக்காரி அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம்ல. ஸோ அதே மாதிரி நாடகக்காரியாக வந்து இருந்து பார்வதி கிட்ட அந்த பாசை வாங்கி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா கனி கிட்ட கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் டீலிங்கு. ஸோ ரம்யாவும் கனியும் அடுத்த வாரம் சேவ் ஆகிறது தான் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஆனால் பிக் பாஸில் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரவீன் தான் சேவ் ஆக போகிறான் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட டீலிங் வந்து 13 காயின் பேசியிருக்காங்க. யார்? நம்ம ரம்யா வந்து ஜெயிச்சா கொடுக்குறேன்ட்டு. ஸோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரம்யா தான் அதிக பாட்டில், அதுக்கு சுபிக்ஷா வச்சிருக்காங்க. பட் சுபிக்ஷா வந்து 60-40 கொடுக்கணும் டீல், அதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது முக்கால்வாசி அவங்க வந்து போயிடும் அப்படிங்கிறது, கனிக்கு போயிடும் அப்படிங்கிறது தான். இவங்க ஜெயிச்சாலும் கனிக்கு கொடுக்க போகிறாங்க, சரியா? கனி ஜெயிச்சா அப்புறம் யோசிச்சு பாருங்க, அப்புறம் 2 பேர் அன்பு கேங்லேருந்து காப்பாற்றப்பட போகிறாங்க அப்படிங்கிறது இதன் மூலம் டீலிங்கில் ரொம்ப சிறப்பாக தெரிகிறது. அப்போ இது வந்து என்ன கேமு? வெங்காய கேமு தான். ஸோ பார்வதி இப்போ கியூசியில் வந்து அதில் மடங்குறாங்களா, இல்லை சுபிக்ஷாவுக்கு பாசை கொடுக்குறாங்களா, இல்லை ரம்யாவுக்கு தான் கொடுக்க போகிறாங்களா? இல்லை ரம்யா கொடுத்தா வேஸ்ட்டு, சுபிக்ஷா கொடுத்தாச்சும் மேபி பார்வதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் அது ரெண்டும் நடக்கலை அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஓகே, அந்த கேமுடைய ஸ்பைஸ் அப் வந்து வேறு மாதிரி போக போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் எஃப்ஜே அண்ட் சபரி அவங்க கிட்ட கம்மியாக தான் பாட்டில்ஸ் இருக்குது. ஆதிரையும் அப்படி தான். அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, திவாகர் மண்டையை கழுவி இருக்கிற பாட்டிலை வந்து அப்படியே இது பண்ண வச்சுட்டு இன்னொருத்தவங்க பாட்டில் குறைக்க வைக்கிறது அவங்களோட ஐடியா. ஸோ மாதுளம்பழம், டீ, ஹேர் மசாஜு, ஸ்பா, அந்த மாதிரி ஏகப்பட்ட சலுகைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. வாட்டர் மிலன் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ வாட்டர் மிலனை வச்சு நம்ம அரோரா ஒரு தடவை பண்ணிட்டாங்க. வாட்டர் மிலனை வச்சு அதுக்கடுத்து வந்து திவாகர் பண்ணது, திவாகர் கூட வந்து வியானா பண்ணுறாங்க, வியானா கூட சுபிக்ஷா பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லாரும் கலந்து கலந்து நம்ம தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா மயக்க வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் ரம்யா வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. நான் வந்து மெயின் தலையவே மடக்கிட்டேன்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி மடக்கிட்டேன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ எஃபர்ட் வந்து சுபிக்ஷா அந்த டாஸ்க் போட்டிருக்காங்க. சுபிக்ஷா is deserved எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்க ஒரு இடத்துல கூட கோவம் பட்டி பேசல, எல்லாம் அமைதியாக வந்து முதலாளி அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. அவங்க கேரக்டர் வந்து வெளியே வரல. So she is doing a very wonderful job. அதனால சுபிக்ஷா எனக்கு தெரிஞ்சு இதுக்கு 100% குவாலிட்டி இருக்குது. ஏன்னா அவங்க ஜெயிச்சாங்கன்னா மேபி பார்வதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் காயின்ஸை யாருக்கிட்ட அவங்க டீல் பேசுகிறாங்க, கனி கிட்ட பேசியிருக்காங்க. ஸோ ஒரு குரூப் வந்து கனி. ஓகே, ஸோ கனி கிட்ட அவங்க வந்து காயின்ஸ் கொடுத்தாங்களோ கனி வந்து சூப்பர் டிலக்ஸ் வர முடியும், அவங்க சேவ் பண்ணிக்க முடியும், அவ்வளோதான். ஸோ அன்பு கேங்லேருந்து ஒன்று தான். பட் ரம்யா இங்கே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அன்பு கேங்லேருந்து 2 வரும். உள்ளே வந்து நாமினேஷன்ஸ் எல்லாமே அவங்க தான். பார்வதி கிடைக்காது, திவாகர் கிடைக்காது, நாமத்தை போட்டு விட்ருவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரம்யா தான் இந்த டாஸ்க் ஜெயிக்க போகிறாங்கன்னா இதுதான் சினாரியோ.
இல்லை வேற யாராவது ஜெயிக்க போகிறாங்கன்னா நான் சொல்கிறது தான் சினாரியோ. ஸோ இதுதான் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி தான் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் திவாகருக்கு ஐஸை போட்டு வச்சு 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 அவர் உருகி போயிடுவார் போல கீழே, அந்த மாதிரி வந்து வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதுதான் கண்டென்ட்டு. அப்புறம் ரம்யா வந்து இன்னொரு விஷயம் பண்ணுறாங்க. வினோத்தோட பாட்டில் வந்து வாங்கி அதில் வந்து ஏதாவது பண்ணலாம், டீல் பேசலாம் சொல்லி யோசிக்கும் போது வினோத் வந்து எனக்கு நாமினேஷன் உனக்கு எப்படியா கொடுக்க முடியும், உன்னோட டீமுக்கு யாராவது சொல்லு, நான் வந்து அதுக்கு வேணால் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸுக்கு நான் வந்து ஜெயிச்சாங்கன்னா காயின் ஜெயிச்சாங்க அவங்களுக்கு போவாங்கல்ல, பிரவீன் பதிலாக நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு டீலு. ஆனால் ரம்யாவுக்கு வந்து அது நடக்கலை. இது எப்படி ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஸ்ட்ராட்டஜி தான். கொஞ்சம் மிஸ் பண்ணீங்கன்னா முடிஞ்சு போச்சு, எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இதில் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக போயிட்டு இருக்கிறது இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா தான். ஏன்னா எல்லா இடமும் வந்து கொத்தி வச்சிருக்காங்க. எதுலேருந்து வந்தாலும் சரி ரம்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்னும் அந்த சண்டைகள், இன்னும் வந்து அந்த ஃபைனல் டிசிஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாளைக்கு வரைக்கும் போகாது. ஏன்னா நாளைக்கு வந்து ஒஸ்ட்டு பெஸ்ட்டு செலக்ட் பண்ணணும், அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கும். இன்றைக்கி கூட டாஸ்க் நிறுத்திடும். ஸோ இன்றைக்கே நமக்கு தெரிஞ்சிடும் யார் அப்படிங்கிறது இந்த ஒரு ரவுண்ட்லேயே அதை முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். டாஸ்க் முடியப்பட்டிருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்டாக இந்த டாஸ்கோடைய வின்னர் அப்படிங்கிறது ரம்யாவாக தான் இருக்கும். அவங்க கனியை தான் சொல்லி சேவ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா பார்வதி அவ்வளோ இன்டெலெக்சுவலாக இதை பண்ணாங்கன்னா, திவாகர் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணாருன்னா மேபி இந்த கேமுடைய பேட்டர்ன் கொஞ்சம் மாறலாம், கேமுடைய டைமென்ஷன் கொஞ்சம் மாறலாம். பட் எனக்கு தெரிஞ்ச அது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இதுலேயும் அன்பு, மதர் தெரசா, செல்லப்பிள்ளை, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஞானி, நல்லவர் ஞானி, இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் அடுத்த வாரத்தையும் ட்ரைவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இதே இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த சீசன் வந்து உருப்படாமல் தான் போயிடுன்றதுக்காக தான் மூணாவது வாரமே ஒயில்டு கார்டை கிளம்பிருக்கிறாங்க. ஏன்னா 60-50 நாளில் இறக்குவாங்க, இல்லை அட்லீஸ்ட் வந்து 50 நாள் 40 நாள் இறக்குவாங்க. பட் இது வந்து 18வது நாளே நீ கிளம்பிடு. ஏன்னா கேம் டைமென்ஷன் வந்து மாற மாட்டேங்குது, ஒரே மாதிரி சார்ந்து போயிட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சந்தோஷமா இருங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு சில விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்ப்போம் என்ன நடக்குது, எவ்வளோ டைமென்ஷனில் அந்த கேம் மாற்றுறாங்க, எப்படி இப்படி போக போகுதுங்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்கள் அப்படி கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திக்கும் வரைக்கும் பாய்.